பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் தான் ஜூன் மாத பலன்கள். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ. இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, சுக்கிரன் மேச வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சூரிய பகவான் பதினைந்தாம் தேதிக்கு மேலே ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு வந்துடுவார். குரு பெயர்ச்சி ஆகிட்டார், அதனால மிதுன வீட்டில் இருக்கார். புதனும் தன்னுடைய சொந்த வீட்டில் மிதுன வீட்டில் இருக்கார். கேது பகவான் செவ்வாய் சிம்ம வீட்டில் இருக்காங்க. செவ்வாய் இப்போ தான் வந்தார், கிட்டத்தட்ட நாலு நாலஞ்சு வருஷமாக கடக வீட்டில் இருந்த செவ்வாய் இப்போ தன்னுடைய நண்பர் வீடான சிம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. அங்கே தான் கேது பகவான் இப்போ வந்திருக்காரு. கும்ப வீட்டில் ஆல்ரெடி ராகு பகவான் இருக்காரு. திருக்கணித பிரகாரம் சனி பகவான் மீன வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைமை. இந்த கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்பவும் போல் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாதத்தில் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பு. எல்லா முருகன் கோவில்கள்லையும் மிகப்பெரிய விழா நடக்கும். அந்த நாட்களில் நாமும் கொண்டாடுவோம். விழா கொண்டாடக்கூடிய வைகாசி விசாகம் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்கள் அனைவருக்கும் நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை நன்றியும் சொல்லுவோம். நேயர்கள், நீங்கள் இப்போ தான் முத முத நம்ம இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா குறுகிய காலத்தில் இன்றைக்கி கிட்டத்தட்ட எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்திருக்குன்னா நீங்கள் தான், உங்கள் ஆதரவு தான். உங்கள் ஆதரவு இல்லைன்னா நான் இல்லை. சரி, இந்த யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்குறோம்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இல்லை ஏதாவது சந்தேகங்கள் கேட்கணும், இல்லை கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லை ஃபோனில் கேளுங்க, நான் சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை. சரி, என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாதம் உங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல பலனே கிடைக்கும், நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம மகர ராசியை பார்ப்போம். மகரம் அப்படின்னா ஒரு நாள் சிகரத்தை தோடும்னு நான் வச்சிருக்கேன் பேர். ஏன்னா அந்த மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். சனின்னா என்ன? அலைச்சல், கஷ்டம், நஷ்டம், வியாதி, ஃபேமிலியில் அதெல்லாம் இருக்கும். சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு படிப்படியாக முன்னுக்கு வருவாங்க. பிற்காலம் நல்லா இருக்கும். நிறைய பேர் டிரைவராக இருக்காங்க, ஓட்டுநர் நல்லது. அந்த போக்குவரத்து துறை சம்மந்தமாக இருப்பாங்க. ஏர்போர்ட்டு, கப்பல், பேருந்து, டாக்ஸி, ஆட்டோ இப்படி இருப்பாங்க. சரி, இந்த மகரத்துக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னா, பாதகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பதினொ எட்டாம் இடத்துல போய் கெட்டு போயிட்டார். எப்படி பாதகத்தை செய்யக்கூடிய செவ்வாய் கெட்டு போயிட்டார்னா உங்களுக்கு செவ்வாயினால பாதகம் இல்லை. செவ்வாய்னா என்ன? சகோதரன். சகோதரனால பாதிப்பு இல்லை. செவ்வாய்னா என்ன? அரசாங்கம் அரசியல் கோரம், அவங்கனால பாதிப்பு இல்லை. செவ்வாய்னா என்ன? சொத்து, சொத்து பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லை, எட்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரியன் ஆறுல இருக்கார். அப்ப எட்டு கூடையும் ஆறுல போனா விபத்து இல்லை, அவமானம் இல்லை, கஷ்டம் இல்லை, உங்களுக்கு எதிரி இல்லை, நோய் இல்லை, கடன் இல்லை, வம்பு இல்லை, வழக்கு இல்லை. ஓகேயா? அது நல்லது தானே? அப்ப இந்த மாதம் முழுவதும் நோய் இல்லை, எதிரி இல்லை, வம்பு இல்லை, வழக்கு இல்லை. சரி, இந்த சந்திரனுக்கு ரெண்டுல யார் இருக்கா? ராகு. ராகுனா என்ன? பிரம்மாண்டம், பிரம்மாண்ட பொறுப்பு, பிரம்மாண்ட பதவி, எதை விரிவுபடுத்துறது எல்லாமே ராகு தான். அப்போ பேசி தொழில் பண்றவங்களுக்கு நல்லது. மிகைப்படுத்தி பேசுறது, விரிவுபடுத்தி பேசுறது, டெவலப் பண்ணி பேசுறது. இந்த புரோக்கிங் தொழிலாம் இருக்கு பாருங்க, சின்ன விஷயத்தை பெருசா சொல்லி அதை தரகு வேலை பார்க்கறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு இருக்கிறதுனால பேசி தொழில் பண்றவங்களுக்கு நல்லது. ஆனா அதே ராகு தேவையில்லாம பேச தெரியாம பேசி மாட்டிக்கவும் கூடாது. ஒரு சிலருக்கு பண்ணு கல் பல்லு கல்லுக்கு மருத்துவம் வரும், ஒரு சிலருக்கு முகத்துல தழும்போ அலர்ஜியோ வரும். ஏன்னா ராகுன்னா தோல்னு அர்த்தம். சரி, அடுத்து ராசிக்கு மூணுல இருக்கா சனி பகவான். பொதுவாக மூணாம் இடம் சனி பகவானுக்கு ஏற்ற இடம். ஆனா ராசிநாதனே எங்க போயிருந்தா தொடர்புகள்னால சிறு தூர பயணத்தினால இந்த மாசம் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்ப முயற்சி பண்ற இடத்துல நீங்களே போயிருக்கீங்க, சொந்த முயற்சியில முன்னுக்கு வர போறீங்க, சொந்த முயற்சியில வெளிநாடு போக போறீங்க, சொந்த முயற்சியில திருமணம் பண்ண போறீங்க, சொந்த முயற்சியில சொந்த முய சுய முயற்சியில அத்தனையும் நடக்கும் இந்த தடவை. ரெண்டாவது நாலாம் இடத்துல சுக்கிரன், ஐந்தாம் வீட்டு அதிபதி அவருக்கு பன்னெண்டுல இருக்கார். நாலுல சுக்கிரன் திக்பலம்னு சொல்றது. ஆனா ஐந்தாம் வீட்டு அதிபதி நாலுக்கு போகக்கூடாது. ஆனா பத்துக்கும் அவர் தானே, அஞ்சு பத்துக்கும் சுக்கிரன் தானே, திரும்ப அவரே பார்க்கிறாரு. அப்ப கலை சம்பந்தமான தொழில், உணவு சம்பந்தமான தொழில், பியூட்டி பார்லர், அழகு, நீர் சம்பந்தப்பட்ட துறை, நடிக நகைச்சுவை துறை, நடிப்புத்துறை, ஆடை ஆபரணம், டெக்ஸ்டைல்ஸு, ஜவுளி, வெள்ளி நகை, இதை இந்த தொழிலெல்லாம் பண்றவங்களுக்கு யோகம். அதாவது எந்த கிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கனாலே நீங்களே பாதி ஜோசியம் சொல்லலாம். நிறைய பேர் எனக்கு பார்த்துட்டு அதான் சொல்றாங்க, சார் நீங்க எந்த காலேஜில் பேராசிரியர் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, அடிப்படையை தெரிஞ்சுக்கணும், கிரகங்களுடைய பலனை தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். ஆக எதிரி இல்லை, நோய் இல்லை. திருமணம் ஆகுமா சார் அப்படின்னா கண்டிப்பா ஆகும். ஏன்? இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையா பத்தாம் இடத்தை கர்மஸ்தானத்தை பார்க்கும்போது திருமணமும் ஆகும், கர்ம புத்திரனும் பிறப்பான். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பத்தாம் இடத்தை பார்க்கறதுன்னு நாலுல இருந்து பார்க்கும்போது நல்ல வீடு உண்டு, ஆறு குடையவன் ஆறுலே இருக்காரு. யாரு? புதன். பாக்கியாதிபதி போய் ஆறுல இருக்காரு. அப்ப வாடகை வீடா இருந்தா மாத்துவீங்க, நல்ல வீட்டுக்கு போவீங்க. ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானமா, அதுல சுக்கிரன் இருக்கா. வாடகை வீடு ஒரு லக்ஸரியான சுகமான வாடகை வீடு. நாலாம் இடம் சுகம். அப்போ டூ வீலரு நல்ல டூ வீலராக வாங்குவீங்க, நல்ல காராக வாங்குவீங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. வெளிநாட்டு தொடர்பு உண்டு, திருமணம் உண்டு. ஏன்னா அந்த குரு எங்கே பார்க்குறாரு? பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு, உங்களுக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ரெண்டுன்னா குடும்பம், ரெண்டுன்னா பேசுறது, பன்னெண்டுனா படுக்கை சுகம், பத்துன்னா கருமம். திருமணமாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வெளிநாட்டு தொடர்பு. எட்டுல செவ்வாய் ராகு. பொதுவாக எட்டு அப்படிங்கிறத விபத்து ஸ்தானம். அங்கே செவ்வாய் இருக்கலாம்னா ரத்த காயம் படாமல் பார்த்துக்கணும். எட்டுன்னா யூரின் போகிற இடம், மோஷன் போகிற இடம். ஆனால் எட்டு திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். திடீர் வராத பணம் வரும், ஓய்வூதியம் வரும், டெபாசிட் பணம் வரும், பினாமி சொத்து வரும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் திடீர் விபத்து உண்டு, எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு. அதில் எச்சரிக்கை. அல்லது யூரின் போகிற இடம், மோஷன் போகிற இடத்துல கவனம். கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்துலையும் கிரகங்கள் இருக்கு. ஆறுன்னா அடி வயிறு, அங்கே வந்து சூரியன் இருக்கு. அப்போ ஹீட்டு சம்மந்தமாக டிஸ்டர்ப் வராமல் பார்த்துக்கணும். எப்படி இருந்தாலும் இந்த ஜூன் மாதம் மகர ராசிக்கு வெற்றியே. வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடை பண்ணுங்க, மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. உங்களுக்கு ஏழரை சனியெல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, படிப்படியாக நல்லா வந்துகிட்டு இருக்கீங்க. மகர ராசிக்காரங்க ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, முப்பதாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்கள் கவனம் கவனம் கவனம். பேங்க் டீலிங் வச்சுருக்கவங்க, வரவு செலவில் இருக்கவங்க, ஃபைனான்ஸ் வச்சுருக்கவங்க, டூ வீலர் கார் ஓட்டுறவங்க எச்சரிக்கை, கவனம். நீங்கள் வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ஓ நமச்சிவாய்.